இந்த பசுந்தாள் உரத்துக்காக நாங்கள் படாத பாடுபட்டு பசுந்தழையை வெட்டி போட்டு பாடுபட்டு செல்லக்கணும்னு சொன்னதெல்லாம் நம்ம பாட்டில் கேட்டிருக்கிறோம். இந்த வரப்பை உயர்த்தின இடத்துல பாருங்கள், இது வந்து ஒரு 10 எத்தனை அடி அகலம் இருக்குன்னு பாருங்கள். இப்படி காட்டுவோம். ஒரு 10 அடி 12 அடி அகலம், உயரம் வந்து ஒரு 10 அடி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி அகலத்துக்கு புல்லுனா காடு மாதிரி முளைச்சிங்க. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் பாருங்களேன் எவ்வளோ தூரம்னு. இவ்வளவு புல்லுங்க, இவ்வளவு புல்லும் அப்படியே மக்கி உரமாக போச்சுன்னா எத்தனை டன்னுங்க, நம்மளால் கணக்கே பண்ண முடியாதுங்க. இங்கே பாருங்க, இதாங்க தானாகவே வளத்தை உருவாக்குகிற தொழில்நுட்பங்க. பாருங்க அந்த வயலில் பாருங்க, இங்கே இவ்வளோ செழிப்பாக புல் வளர்ந்துருக்கு. அந்த வயலில் வர வேண்டியதுன்னு வெறும் நெல் தான் கிளம்பியிருக்கு, எங்கேயோ அரிதாக செடி கிளம்பியிருக்கு. இதுதான், இது வந்து தான் சூழல் வடிவமைப்பு. அதாவது இது புல் வளர்கிற சூழல், அது நெல் வளர்கிற சூழல். அதனால தான் நெல் பாருங்கள் எப்படி கிளை கிளைகளாக வந்துருக்கு. அப்போ நெல் வளர்கிற சூழல்லையும் களை முளைச்சிருக்கே அப்படின்னு கேட்டால், நெல் வளர்கிற சூழல் உருவாயிட்டு ஆனால் முழுமையாக முடிவடையல. இது ஏன்? தண்ணீரே இல்லை, அதனால் களைகளும் முளைச்சிருக்கு. இதில் தண்ணி மட்டும் நின்று இருந்துன்னு வச்சுக்கோங்க, நெல்லை தவிர எதுவும் வாழவே முடியாது. இதில் தான் களையை கட்டுப்படுத்துறது, சூழலை வடிவமைக்கிறது. நெல் விதை முளைக்கிறதுக்கு வேண்டிய சூழலை வடிவமைச்சிட்டோம். களைகள் முளைக்காமல் இருக்கிறதுக்கான சூழல் இருக்குது பாருங்க, அது படிப்படியாக தான் உருவாகும். இங்கே பாருங்க புல் முளைக்கிற சூழல். இந்த களைகளே உரமாக மாறுற தொழில்நுட்பம் தான், எருவாக மாறுற தொழில்நுட்பம் தான் இந்த சரிவாக போடப்பட்ட வரப்புகள். இதில் முளைச்சிருக்கிற பார்க்குறீங்க நீங்கள். இது தம்பி உங்கள் பேர் என்ன?
காளீஸ்வரன்.
இந்த வரப்புலெல்லாம் புல் பார்க்குறீங்கல்ல, இது சும்மா தோராயமாக எத்தனை கிலோ இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆமாங்க ஐயா. இது கணக்குலயே எடுக்க முடியலங்கய்யா, அந்த அளவுக்கு நிறைய நிறைஞ்சிருக்கு.
நிறைஞ்சிருக்கு.
ஆமாம், வெட்டு மாதிரி இருக்குங்கய்யா.
சும்மா ஒரு சதுர அடியில் 1 கிலோ இருக்குமா? கீரை கட்டு வாங்குறோம் இல்லையா, முளைக்கீரை கட்டு, முளைக்கீரை கட்டு வாங்குறோம்.
ஆமாங்கய்யா. ஆ,
ஒரு சதுர அடியில் ஒரு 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 கட்டு பிடுங்குறோம், ஒரு 100 கிராம் 200 கிராம் இருக்குமா?
தாராளமாக இருக்குங்கய்யா.
இருக்கும். இதில் இருக்கிற பரப்பளவு பாருங்க, இந்த வரப்போட உயரம் எவ்வளோ இருக்குங்க?
ஐயா கண்டிப்பாக 8 அடிக்கு 8 to 10 அடி இருக்குங்கய்யா.
10 அடி உயரம் தரமட்டத்திலிருந்து.
உயரம் இருக்கு.
ரெண்டு பக்கமும் சரிஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இதோட அகலம் எவ்வளோ இருக்கும்?
இதுவுமே நம்மளுக்கு தோராயமாக 8000 8 அடி இருக்குங்கய்யா.
அகலம் இந்த முனையிலேருந்து இந்த முனை வரைக்கும் உள்ள அகலம் 8 அடி இருக்கும்.
ஆமாம்,
அது சரிவு வந்து 8 அடி, அகலம் வந்து 8 அடி. அப்போ ரெண்டு பக்கமும் 8 8 16 அடிக்கு புல்லு முளைச்சிருக்கு, ரைட்டுங்களா?
ஃபுல்லாக வெட்டு மாதிரி தாங்கய்யா.
சரிவில் ஒரு சதுர அடியில் 200 கிராம் அல்லது 1/4 கிலோன்னு கணக்கெடுத்தோம்னா ஒட்டு மொத்தமாக அந்த வரப்பில் இருக்கிறது எப்படி பார்த்தாலும் ஒரு 6-7 டன்னுக்கு குறையாது.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
6-7 டன் அளவுக்கு பசுந்தாள் உரம். இதை விட என்னங்க வளம்? நாலா பக்கத்துல ஒரு வயல் மட்டும் இல்லை, எல்லா வயல்லையும் பாருங்க, வரப்புகளில் எவ்வளோ புல்லு பாருங்க.
பாருங்க, காடு மாதிரி நிலத்துக்கு தானாக வளம் உருவாக்குகிற தொழில்நுட்பங்க. நெல் மட்டுமே விளையக்கூடிய சூழலை உருவாக்குகின்ற தொழில்நுட்பம். களை முளைக்குது, களை முளைச்சி மிகப்பெரும் அளவில் காடு மாதிரி உண்டாகுது தான். அந்த உரம் தானாகவே வளத்துக்கு வருது. காஞ்சி முத்தி தானாகவே வயலுக்கு வருது. காஞ்சி முத்தி பழுத்து அவ்வளவும் அந்த வரப்போட சரிவுகளின் காரணமாக தானாகவே வயலை நோக்கி மழை பெய்யும் போது அடிச்சிட்டு வருது. மழையில் அப்படியே மறுபடியும் நனையுது, திருப்பி வெயிலில் காயுது. அப்படியே நெல் பயிர் மட்டுமே வாழக்கூடிய சூழல். அந்த புல்லும் எருவா மாறி நெல்லுக்கே கிடைக்குது. இதுதாங்க வளத்தை உருவாக்குகிற தொழில்நுட்பம். விதைகளை கூட, புல்லு விதைகளை கூட முளைக்க விடாம கட்டுப்படுத்துகின்ற, விதைகளையே கட்டுப்படுத்துகின்ற தொழில்நுட்பம். விதையிலேயே முளைக்க விடுறதில்ல. ஏன் வயல்ல இந்த புல்லு விதை இருந்திருக்கும்ல, இவ்வளோ புல்லுக்காடு இருக்கு, இந்த புல்லுக்காட்டோட விதை வயல்லையும் தானே இருந்திருக்கும். ஆனால் ஏன் முளைக்கல? புல்லோட விதைகள் கூட, புல்லு விதைகள் கூட முளைக்க முடியாத சூழலையே உருவாக்கிறோம் நம்ம. இதாங்க ஆக சிறந்த தொழில்நுட்பம். இது மாதிரி தாங்க தமிழர் வேளாண்மை வளத்தையும் உருவாக்குது, நிலத்தையும் வளப்படுத்துது, பூமியின் இயற்பியலையே பாதுகாக்குது. ஏன் மழை பெய்யும் போது பெய்கிற நீரையெல்லாம் அந்த நிலத்தை விட்டு வெளியேற விடாமல் தடுக்குது, அங்கேயே அடைச்சி வைக்குது. கோடை காலத்தில் அடிக்கிற அவ்வளோ வெயிலையும் தானே வாங்கிக்குது. நீரை எடுத்து மேலே பாய்ச்சின வேலையை தமிழர்கள் செய்யவே இல்லை ஆரம்ப காலங்களில், சரியா? அதே போல் நதிகளில் குறுக்கிடவே இல்லை, கடலுக்கு போகிற நீரை தடுக்கலை. வானத்திலிருந்து வர்ற வெயில் எப்படி பூமிக்கு சொந்தமோ அது மாதிரி வானத்திலிருந்து வர்ற நீரும் அங்கேயே அந்த இடத்துக்கே சொந்தம்னு தேக்கி வச்ச மாபெரும் அறிவியல் அறிவு. அதை செஞ்சதுனால தான் பூமியோட இயற்பியலையே பாதுகாத்தாங்க. அதுக்கு பேர் தான் தமிழர் வேளாண்மை. நன்றி, வணக்கம்.